நீங்கள் நீதி கட்சி கூட பெரியார் ஜெயிலில் இருக்க, பெரியாரை நாடி போய் இந்த நீதி கட்சி நீங்கள் தான் நடத்தணும் அப்படின்னு நீதி கட்சியே அவர்கிட்ட போய் சரண்டர் ஆச்சு.
ம்
அதன் பிறகு நீதி கட்சியிலிருந்து திராவிடர் கழகமாக மாற்றினார்.
ம்
திராவிடர் கழகம் தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய எல்லா திக, திமுக, அண்ணா திமுக, தேமுதிக, மறுமலர்ச்சி, இப்படி எல்லாமே.
திக்கா
அப்போ அந்த திகாங்கிறது அந்த தந்தை பெரியார் வச்ச பேரை யாரும் தவிர்த்து பார்க்க முடியாது. ஆனால் பெரியார் சிலை உடைக்கப்படுது, கையை உடைக்கப்படுது, செருப்பு மாலை.
செருப்பு மாலை அணிவிக்கப்படுது.
அப்போது அரசியல் என்பது நீங்கள் அயோக்கியனுடைய கடைசி புகலிடம்.
புகலிடம்.
நீங்கள் சாக்ரடீஸ் சொல்கிறாரு, அதுதான் நடக்குது இங்கே. நீங்கள் அரசியல் மிகுந்த காழ்ப்புணர்ச்சி உள்ள ஒரு விஷயந்தான் அரசியல். நீங்கள் ஈழத்தில் பிரபாகரனை பொறுத்தவரை நீங்கள் அவர் மரணம் அடைகிற வரை குடும்ப குழந்தை குட்டியோடு செத்து போகிறார். ஏறக்குறைய ஒரு 30 ஆண்டு காலம், 83லேருந்து 2009 வரை நீங்கள் ஒரு யுத்தத்தை நடத்துவதற்கு பல ஆயிரம் கோடி பணம் வேணும். இவன் பல ஆயிரம் கோடிக்கு தான் அரசியலுக்கே வர்றான். நம்ம பையன் அரசியல்வாதி பல ஆயிரம் கோடி சம்பாதிக்கிறதுக்கு தான் அரசியலுக்கே வர்றான்.
ம் சம்பாதிக்க வந்தான்
அதனால பல ஆயிரம் கோடி சம்பாதிச்சு யுத்தம் நடத்தினார். எதுக்கு? மரணத்தை நோக்கி. கடைசி கட்டத்தில் எல்லாம் தற்கொலை பண்ணி சாகுறாங்க, ஒன்றுமே முடியல யுத்தம். அந்த குழந்தை ஒரு பாலகன், அவனையாவது இந்த சமூகம் 10 கோடி சமூகம், 10 கோடி தமிழன் இருக்கான், இவன் காப்பாற்றுவான்னு அந்த பையனை அவருக்கு கொல்ல மனம் இல்லை.
பையன்.
மனைவி வெடித்து சாகுறாங்க, அவர் வெடித்து சாகுறாரு, மகன் வெடித்து சாகுறான், மகன் எல்லாம். அந்த பாலகனை கொல்ல மனம் இல்லை. இந்த சமூகம் காப்பாற்றும், 10 கோடி தமிழை கொண்டுற மாட்டான், அந்த குழந்தைய கொல்லாதீங்கடா, அகதியோட அகதி அனுப்பிச்சி விட்றாரு. அந்த குழந்தை எங்கே வச்சு பிடிக்கிறான், எங்கே வச்சு காட்டி கொடுக்குறானுங்க? தமிழை தானே காட்டி கொடுக்குறான்.
ம்
அரசியலில் வேற சிங்களம் காட்டி கொடுக்கல, சிங்களம் தெரியாது. தமிழன் தான் அகதி முகாமில் கூடுதல் கூட்டமாக அந்த பையன் இருக்கான். மேலே சட்டை கூட இல்லை, பார்த்தீங்களா அந்த படத்தை?
ஞாபகம் இருக்கு.
சட்டை கூட இல்லை, பண்ணு சாப்பிட்டுட்டு இருப்பான்.
ஒரு பன்னு சாப்பிட்டுட்டு இருப்பாங்க.
அப்போ அவனை பிடிச்சி சுட்டு கொள்றான். அந்த குழந்தை என்ன பாவம் பண்ணுச்சு? அப்போ இதுதான் அரசியல். நீங்கள் பெரியார் மேலே திருச்சியில் ஒரு பொதுக்கூட்டம், நீங்கள் பகுத்தறிவாளர் பொதுக்கூட்டம் வேறு. அவர் என்ன பண்ணார்? அவர் என்ன நீங்கள் கொள்ளையை அடித்தார், தேடப்படுகிற குற்றவாளியா இல்லை?
கூட்டங்கள் கூட்டங்கள் நடத்தினார். பொது
பகுத்தறிவு கூட்டம். அதை பார்த்தாலே இவ்வளோ சமூகம் மாறுச்சு. இன்னைக்கு வரைக்கும் பெரியார் பேசிகிட்டு இருக்கான், இறந்து 50 வருஷம் ஆச்சு. இன்னைக்கு வரைக்கும் ஏன் பேசிகிட்டு இருக்கான்? அவருடைய அந்த தாக்கம். ஏன் சிலையை உடைக்கிறான்? இது தாக்கம். மழை மண் சட்டியில் சேகரிக்கப்பட்ட ஒரு வாரம் சேகரிக்கப்பட்ட மலத்தை தலையில் போட்டு அடிக்கிறான். கூட்டம்லாம் செதறி ஓடுது.
தாடி கீடி மீசை கீசை தலை முடி கிடி எல்லாம் மலம். கூட்டிகிட்டு போய் அவர் மனைவி அந்த அம்மா எல்லாம் கழுவுது. நாகம்மை கழுவும்போது நாசமாக போனவனை உன்னை கட்டிட்டு என்னடா என்ன சுகம் கண்டேன், ஒன்றும் இல்லை, வருஷத்துக்கு நீ வாங்கி கொடுக்குற 3 கருப்பு புடவை, இதை கட்டிட்டு செருப்பு கூட இல்லை, ஊர் ஊராக உன் பின்னாடி அலையிறேன். ஏன் இதுக்காக எங்கள் அப்பா ஆத்தா பெற்று உன்கிட்ட கொடுத்தான்? நாறுதியா உன்னை கட்டிக்கிட்டதுல இந்த மலத்தை சுத்தம் பண்ணுறது நாறுது. ஒன்றுமே பேசல, அமைதியாக இருந்தாலும். கடைசியாக சுத்தம் பண்ண பிறகு சொன்னாராம், நாகம்ம, இந்த சமூகம் இதை விட நாறுது, நம்ம தான் சுத்தம் பண்ணணும். நீங்கள் இதுக்கு மேலே வார்த்தையே இல்லை. தன்னுடைய மனைவிக்கு சொன்ன தகவல், ஒரு வாரம் மண் சட்டியில் சேகரிக்கப்பட்ட மலத்தை விட நாறுது. இந்த சமூகத்தை நம்ம தாண்டி சுத்தம் பண்ணணும், நம்மை விட்டால் வேறு நாதி இல்லை. இப்போ அரசியல் கவுன்சிலர் கிளம்பும் போதே கோடிக்கணக்கு அடிச்சிடறான். கவுன்சிலர் கிளம்பும் போது எவ்வளோ அடிச்சிடறான்? அந்த வீதியில் 4 வீடு கட்டிடுறான், 4 வீட்டுக்கு 4 பொண்டாட்டி அடுத்த முறை தள்ளிட்டு வந்து வச்சிடறான். திராவிட இயக்கம். அப்போது இந்த கிழவன் மூத்திர சட்டி தூக்கிட்டு கிட்னி போய் ஊர் ஊராக அலைஞ்சது எதுக்காக? இந்த இனத்தினுடைய விடிவை மீட்டெடுக்கணும். பிரபாகரன் என்ன நோக்கம் இருந்ததோ அதில் 1% கூட குறைவில்லாத நோக்கம் அங்கே. அவன் அப்போ பிரபாகரன் ஆயுத போராட்டம், இங்கே ஆயுத போராட்டத்தை விட கடுமையான போராட்டம். நீங்கள் கையில் காலில் லீடிங் செயின் எங்கே திருவாங்கூர் சமஸ்தானத்தை கூடி போட்டு வச்சிருந்தேன். எதுக்கு? கஞ்சா விற்றதுக்கா, அபின் விற்றதுக்கா, கோட்டமைன் விற்றதுக்கா, இல்லை கேட்டமைன் விற்றதுக்கா? என்ன தாழ்த்தப்பட்டவன் கோயிலுக்கு வரக்கூடாதுங்கிறான்.
அந்த
வைக்கத்தில் 50 பேர் இருக்கான், 50 பேர் நம்பியூதிரி நாயர் அந்த குளத்தில் இருக்கலாம், சாமி கும்பிடலாம், அந்த வீதியில் போகலாம் வரலாம். 500 பேர் இருக்கான், ஈழவாசம் புலையன் கீழ் ஜாதி, அவன் இந்த ஊருக்குள்ள வரக்கூடாது. இதுதானே போராட்டம். இதுக்கு 500 பேர் கூட்டிகிட்டு போய் நீங்கள் கோயிலுக்கு போனார், குளத்து தண்ணி மோந்தார், பிடிச்ச திருவாங்கூர் ராஜா எங்கே போட்டான்? கையில் காலில் லீடிங் செயின், சும்மால போட்டால் கூட பரவாயில்ல, கையில் காலில் போய் லீடிங் செயின், கழுத்துல பெரிய பட்டயம், கிரைம் நம்பர் என்ன குற்றம்னு. நீங்கள் தூங்கும்போது அது அப்படி இரும்போடு தூங்கணும், முழிச்சிருக்கும் போது இரும்போடு கற்பனை பண்ணி பாருங்க. இந்த தியாகம் எதுக்கு? சொத்து சேர்த்துருக்கா?
இல்லை.
கொடநாடு எஸ்டேட். அப்போ அரசியல் இப்படி தான் இருக்கும்.